கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, 2024 முழுவதிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை உயிரோடு பாதுகாத்து கிருபையாய் நம்மை நடத்தி வந்து இந்த புதிய ஆண்டுக்குள் முதலாவது நாட்கள் நேராக நம்மை அவர் நடத்தி வந்திருக்கிறார் இல்லையா? அந்த அனாதி அன்பிற்கு முதலாவது நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த புதிய வருடத்திலும் நம்ம வாக்கு தத்தத்துக்காக எதிர்நோக்கி இருக்கிறவர்கள் அநேகம் உண்டு. தவறு என்று சொல்லவில்லை. அவருடைய வாக்கு தத்தம் தான் நம்மை இந்த அளவிற்கு வழி நடத்தி வருகிறது இல்லையா? எத்தனையோ பாவங்கள், எத்தனையோ மீறுதல்கள் செய்த பொழுதிலும் அவருடைய இரக்கம், கிருபை, தயவு, நம் மீது வைத்த திட்டங்கள் எல்லாவற்றையும் மாறாத தேவனாய் நம்மோடு கூட இருந்து நமக்கு அவர் செய்து கொடுக்கின்றார். ஆகையினால் இந்த 2025ஆம் ஆண்டிலே முதல் நாளிலே நம்முடைய வாழ்க்கை என்ன செய்ய வேண்டும் என்றால், அவருடைய வழிகளுக்கு நேராக ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த ஒரு வருடம் முழுவதும் அவர்தான் நம்மை நடத்த வேண்டும். நம்முடைய பலனால நம்ம இந்த வருஷத்தை தாண்ட முடியாது. இனி வர இருக்கின்ற இந்த 365 நாட்கள் முழுவதிலும் அப்பா, இந்த வருஷத்தை நீங்க எங்களுக்கு நன்மையாக அமைத்து கொடும் என்று நம்ம கேட்க போகிறோம் இல்லையா? சங்கீதங்களின் புஸ்தகம் 65ஆம் சங்கீதம் 11வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவர் வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதை நெய்யாய் பொழிகிறது என்று. ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, அவர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகின்றவர். ஆகையினால் நம்ம இந்த வருடத்தை அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற பொழுது அவர் நமக்கு அதனை நன்மைக்கு ஏதுவாக மாற்றி கொடுப்பார். அதே வேளைகளில் அவர் காட்டுகிற பாதைகளில் நாம் நடக்கிற பொழுது, அது வனாந்திரமான பாதையாக இருந்தாலும், எவ்வளவு விதமான பள்ளத்தாக்காக இருந்தாலும், மேடாக இருந்தாலும், அந்த அப்பாவுடைய கரத்தை பிடித்து கொண்டு நடப்போமே ஆனால் எந்த பள்ளத்தாக்குகளிலும் நாம் மூழ்கி போக மாட்டோம். எவ்வித வனாந்திரங்கள் வந்தாலும் நாம் தாகம் அடைய மாட்டோம். ஏனென்றால் கன்மலையாகிய கிறிஸ்துவும் ஜீவ தண்ணீருமாகிய நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கும் வரையிலே நாம் எந்த இடத்திலுமே தலைகுனிய வேண்டிய அவசியமும் இல்லை, வெட்கப்பட வேண்டிய தேவையும் இல்லை. ஏனென்றால் அவர் சித்தத்தில் நாம் நடக்கின்ற பொழுது நமக்கானவைகளை பார்த்து கொள்ளுகிறவர் அவராக இருக்கிறார் இல்லையா? ஆகையினால் இந்த வருடத்திலே நம்ம முதல் நாளிலே நம்முடைய வாழ்வின் வழிகளையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வேலையின் காரியங்கள், நம்முடைய தேவைகள், நம்முடைய எல்லா சிந்தைகள், எண்ணங்கள் எல்லாமே அந்த அப்பாவிடம் முழுமையாக நம்ம ஒப்பு கொடுத்தோமே ஆனால் இந்த வருடம் முழுவதும் அவர் நம்மோடு இருந்து அவர் நம்மை நடத்துகின்ற பாதைகள் மிகவும் நன்மைக்கு ஏதுவாகவும் அதிசயமானதாகவும் தப்புவிக்கின்றதாகவும் தாங்குகின்றதாகவும் இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகையினால் இந்த வருஷத்திலே அவருடைய நன்மைகளை காணும்படிக்கு நம் பாதையை அவருடைய பாதைகளிலே ஒப்பு கொடுப்போம். அவருடைய வழிகளிலே நாம் நடப்போம். நிச்சயமாக தேவன் நம்மை கைவிடாமல் 2025ஆம் ஆண்டு முழுவதும் கூட இருந்து நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? நல்ல இயேசு சுவாமி, கடந்த வருடம் முழுவதும் எங்களை நீங்க கண்ணின் மணி போல பாதுகாத்தீங்க. இந்த வருடத்தை காண்போமோ என்று நாங்கள் அறியாதிருந்தோம். ஆனால் கிருபையோடு கூட காண செய்தீங்க. இந்த புது வருடத்தை உம்முடைய கரங்களுக்குள்ளே கொடுக்கின்றோம். உம்முடைய புது கிருபைகளினாலும் உம்முடைய இரக்கங்களினாலும் இந்த வருடம் முழுவதும் நாங்கள் உம்முடைய நன்மைகளினாலே நிறைந்து செயல்பட கிருபை தாங்க அப்பா. அநேகரை உம் பக்கமாக கொண்டு வருவதற்கும் தேவனுக்குள் நற்சாட்சியோடு கூட வாழ்வதற்கும் என் தேவனுடைய நாமம் எங்கள் மூலம் மகிமை அடைவதற்கும் கர்த்தர் எங்களை பிரயோஜனப்படுத்துங்க அப்பா. தீமைகளுக்கு விலக்கியும் சோதனைகளுக்கு அதனை தாங்கி செல்வதற்கான இருதயத்தையும் பலனையும் நீர் எங்களுக்கு கொடுத்து அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை தப்புவித்து நீங்க நடக்க பண்ணுங்க அப்பா. எங்களையும் எங்களுக்குரிய எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வருடம் முழுவதும் நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. எம் சித்தமல்ல, உங்க சித்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.